தமிழ்நாடு மக்களுக்காக எடுக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது. அந்த யூ வந்து இப்போ இன்னாத்த சாதிக்க போகுது? ஒன்றும் கிடையாது. வேலை வெட்டி இல்லாத எவ்வளோ பேர் இருக்கிறான். வேலை வெட்டி இல்லாதவனை காப்பாற்றுறது துப்பு இல்லை. இவனுக்கு போய் யூன்னா அப்புறம் முப்போட்டு என்ன ஆகுது?
யார்?
இதுதான் இருக்கிற வேலையை விட்டுட்டு இல்லாத வேலைக்கு எதுக்கு போத்தோன்னு நான்.
ஆ ஆ.
இதனால என்ன மக்களுக்கு சாதனை என்ன? ஒன்றும் கிடையாது. பத்து பைசா புண்ணியம் உண்டா? கிடையாது. வேலை வாய்ப்பு இல்லாத அவன் தெருமலை வளர்த்துறான் எவ்வளோ பேர். ஒரு வேலை வாய்ப்பு கொண்டு வந்தால் அதில் இருக்குது. யூ வந்து நான் வகுத்துல சாப்பிட போகிறான் போ. தேவையான திட்டமா இது? ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்றும் இல்லை. பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க பக்கம் தான். அப்பா போனால் ஒரு பத்து வண்டி, புள்ள போனால் ஒரு பத்து வண்டி, பொண்டாட்டி போனால் ஒரு இருபது. இதுவாக சாதனை? இதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இல்லை, சுருகாடு மாடல் ஆட்சி தான் நடக்குது. இதுக்கு மேலே என்னத்த சொல்றது அவன்?
மக்களாட்சின்றாரு, மக்கள்
மக்கள் ஆட்சி இல்லை, சுருகாட்டு ஆட்சி. மாடல் ஆட்சினா என்ன? மாடல்லாம் மக்களுக்காக தேவைப்படுறது செய்யதான் மக்களாட்சி. மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு சுடுகாட்டுக்கு போய் சேருங்க சேருன்னு சொல்றதுக்கு ஒரு மாடல் ஆட்சி எதுக்கு?
இந்த மக்கள் கட்சி நிறைய கொடுக்குறாரு, அவரே இவ்வளவு குறை சொல்றீங்க.
ஒன்றுத்தையும் கேட்கல. இதுவரை ஒரு சாதனையும் கிடையாது. ஏ நான் என்ன சொன்னா, இந்த கவர்மெண்ட்டும் நல்லவன் கிடையாது, அந்த கவர்மெண்ட்டும் நல்லவனும் சொல்ல முடியாது. அந்த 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 அம்மா போட்ட திட்டத்தை எடுத்துட்டு நான் போட்டேன் நான் போட்டேன்னா எங்கே போட்டேன்? ஒன்றும் போடல. அந்த பொம்பளை இருக்கும் போதுனாலும் அவங்க இருக்கும் போது ஆடு கொடுத்து பல குடும்பம் போய்ச்சது உண்டு. நீ வந்து இந்த பிரி பஸ்ஸுன்னு விட்ட, அந்த பிரி பஸ் என்ன புண்ணியம்? ஒரு ஒரு நாளைக்கு மூணு ரூபா தான் ஒரு லேடிஸுக்கு, ஒரு நாளைக்கு மூணு ரூபா தான் அந்த திட்டத்திலேயே. அது வந்து பிரி பஸ்ஸு கிடையாது, அவங்க துட்டு தான், வரி பணம் தான். இவங்க இவர் கேட்குறாரு மத்திய சர்க்கார் உங்கள் அம்மாவோட துட்டா கொடுத்து, இவங்க அம்மாவோட துட்டா கொடுக்குறாங்க, மக்கள் துட்டு தான். நான் என்ன சொல்கிறேன், ஒரு சேஜிக்கு மூணு ரூபா குறைச்சாவே போதுன்றேன். இந்த பச்சை போர்டு வர வண்டியை மூ மூணு ரூபா குறைச்சா போதும். இப்போ பச்சை போர்டுக்கு வந்து ஒம்பது ரூபா மினிமம் சார்ஜ்னா அதில் மூணு ரூபா வரி. எல்லாம் வேலைக்கு போவோம், எல்லாம் வருவான். ஒன்று மேலே நான் விட்டேன் பெரிய பஸ்ஸு, நான் விட்டேன் பெரிய பஸ்ஸுனா அதெல்லாம் என்ன புண்ணியம், என்ன புண்ணியம்?
ஃப்ரீ பஸ் விடுறது நியாயங்களா? ஆம்பளைங்க உட்கார முடியல.
அதனால அது ஒன்று.
தண்ணி.
ரெண்டாவது இந்த ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாயில வந்து மிளகா வாங்கி மிளகா அரைக்க முடியுமா? ஒன்றையும் அரைக்க முடியாது. ஒரு கிலோ மிளகா வந்து எவ்வளோ? இரநூத்தி அறுபது ரூபா. ஒரு கிலோ தனியா எவ்வளோ? நூற்றி எண்பது ரூபா. மிளகா அரைக்கிற கூலி எவ்வளோ? மிளகா அரைக்கிற கூலி ஒரு கிலோவுக்கு அறுபது ரூபா. அதுக்கு முன்னே சாமான்லாம் போட்டால் கூலி வாங்க மாட்டாங்க. ஆனால் இப்போ போட்டால் அந்த சாமான் உள்போட போட்டாவே ஒரு கிலோ மிளகா வாங்கி ஒரு கிலோ தனியா வாங்கி அரைக்கிற கூலி வந்து நூற்றி எண்பது ரூபா ஆகுது. அப்புறம் மாடல் ஆச்சுன்னா கிடைக்குதாங்க? ஒன்றும் கிடையாது, சுடுகாடு ஆட்சி தான் நடக்குது. ஓன்னா கூட அவர் என்ன என் பேரில் கூட சில விஆர் டில்லி செங்கல்பட்டு மாவட்டம் நான் என்ன செய்யூர் தொகுதி ஓன்னா கூட என்னை வந்து அந்த udhayanithi வந்து அங்கே சந்திக்க சொல்லுவோம். நான் பதில் சொல்றதுக்கு தயார். ஆனால் நான் கேட்கறதுக்கு பதில் வந்து என்னை கூப்பிட்டு கேட்டாலும் நான் சொல்ல தயார், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் உண்மை. இது மாடல் ஆட்சி இல்லை, சுடுகாடு ஆட்சி தான். டாஸ்மாக் கடைக்கு வந்து தமிழ்நாடு சர்க்கார் கடை தான்.
சரக்கை வாங்கி வெளியே வரானே அங்கே காவல்துறை நிற்கிது. நீ வந்து உன் இலாக்கா தான் அது. ஓ பிராந்தி கிடையாது, எதுக்கு நிற்கிறீங்க, வேற எங்கன்னா நின்று என்ன பண்ண சொன்னாலும் அது ஒரு அர்த்தம் இருக்குது. இவன் இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூலி வேலை செய்வான், கை கால் விட்டு போவோம். கை காலை விட்டு போயிட்டு பிறகு இவன் சாயந்தரம் என்ன பண்ணுவான், அந்த ஆயிரம் ரூபா வாங்கின்னு இரநூறுவா சரக்கு அடி குடிக்க போவான். வண்டிக்கு நூறுரூவா பெட்ரோல் போட்டிருப்பான். குடிச்சிட்டு வந்தான் ஹூ ஹூன்னு ஒன்று அவன் தாலி அறக்குது பத்தாயிரம். இது மாடல் ஆச்சா? ஒன்று நல்லா மாடல் ஆச்சு, சுருக்காடு ஆட்சி தான் நடக்குது. என்ன பொறுத்தவரை நான் சொல்கிறேன், மது விலக்குன்றது யார்? கவர்மெண்ட்டு. நீ உண்மையிலே அந்த ஒரு நாள் முதலமைச்சர்னு அர்ஜுன் எடுத்தான். நீ ஒரு நாள் முதலமைச்சர் அந்த சீமா கையில் விட்டுட்டா நீ கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து பாரு, அவன் ஆட்சி எப்படி நடத்துறான்னு பார்ப்போம். அது மாடல் ஆட்சியில் சுருகாடு ஆட்சி தான் நடக்குது. என்ன பொறுத்தவரை என்ன ஒன்றையும் பண்ண முடியாது. மக்களால் இந்திய குடி நீ சொல்கிற மும்மொரு கொட்டோன்னா இது ஒரு மத்திய சர்க்கார்னா மத்திய சர்க்கார் கையில் அங்கே வச்சாதான் கவர்மெண்ட்டே நடத்த முடியும், எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும். இப்போ எடப்பாடி வந்து ஆட்சி நடத்தினார்னா எடப்பாடி தனித்து ஆட்சி நடத்தலை. அங்கே அங்கே வைக்கவோ அவர் பல திட்டத்தை அப்படியே கொண்டாந்தாங்க. அவன் நான் பண்ண நான் பண்ணான்றான் அந்த ஆளு. நீ என்ன பண்ற? மாடல் ஆட்சி மாடல் ஆட்சி என்ன பண்ணுவ? நாற்பது எம்பி போய்க்கிறான். நாற்பது எம்பி அங்கே என்ன கீக்கிற? ஒன்றும் கீச்சப்படலை. மத்திய சர்க்காருக்காக ரெண்டு வார்த்தை வார்த்தை பேசினாதான் உனக்கு ஒதுக்குவான். இப்போ அதே போல் இந்த நூறு நாள் வேலை திட்டம் வில்லேஜெல்லாம் நடக்குது. அந்த வேலை வாய்ப்பு கொடுக்குற பண்டை தூக்கி நீ என்ன பண்ற? ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் போட்டுடுற, திரி பஸ்ஸில் போட்டுற. வில்லேஜ் ஃபுல்லாக என்ன நடக்குது? நூறு நாள் வேலைக்கு மத்திய சர்க்கார் துட்டே கொடுக்கல கொடுக்கலன்னு டம்மார் அடிக்கிற. இதுதான் உன் மாடல் ஆட்சி. மத்திய சர்க்கார் வந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்ததே மத்திய சர்க்கார் தான், அந்த நூறு நாள் வேலை வேலை இருக்குது. ஆனால் அது நடக்குது, அது கூலி கொடுத்தா தானே. நீ என்ன பண்ணுற? தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தேவையில்லாத ஒரு மந்திரிகளை விட்டு இதோ பொண்ணு அதை அங்கே மத்திய சர்க்காரில் பேசுகிறான்னா இங்கே கொடுமையை கொடிக்கிறான். இது மாடல் ஆட்சி. ஒரு கவர்மெண்ட் வந்து நான் என்ன உண்மையிலே சொல்கிறேன், ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு மத்திய சர்க்கார் ஒரு மத்திய மந்திரி போட்டால் கொளுத்தி நான் மத்திய மாநில சர்க்கார் நான் இப்போ தான் பார்க்குறேன். எப்போனா நடந்தது உண்டா? எப்போ நடக்காது. ஒரு குறைனா நீ அங்கே தான் சொல்லணுமே தவிர அதை விட்டுட்டு இங்கே மந்திரிகளை விட்டு இதை கொளுத்துட்டோம் அதை கொளுத்துட்டு ஒரு கதையாக இது. இது முழுக்க முழுக்க இது மக்கள் ஆட்சிலாம் கிடையாது, சுடுகாடு ஆட்சி தான் நடந்தது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.